நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி தஞ்சையில் முன்னூறு மாணவர்கள் பேரணியாக புறப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜசேகர் இணைகிறார். ராஜசேகர், விவரங்கள்.
தமிழ் அரண் எனும் மாணவர் அமைப்பினர் வந்து இன்னைக்கு தஞ்சாவூர் திலகத்திலிருந்து அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், இதை ஒன்றிய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று என்பதை வலியுறுத்தி கண்டன பேரணி வந்து நடத்துறாங்க. அதுல வந்து ஒன்றிய அரசு இந்த தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி உரிமையை பறித்திடும் நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய்யணும் அப்படின்றத வலியுறுத்தி இந்த தமிழரண் அந்த மாணவர் அமைப்போட தஞ்சை மாவட்ட செயலாளர் கீர்த்தி தலைமையில் வந்து ஒரு முன்னூறுக்கு மேற்பட்ட மாணவர் அணு அமைப்பினர், பல்வேறு மாணவர் அமைப்பினர் வந்து திலகத்திலிருந்து பெரிய கோயில் வழியாக பேரணியாக போய் தஞ்சை அன்னை சத்யா ஸ்டேடியம் முன்பு அந்த பேரணி நிறைவடைந்ததும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. அந்த முழக்கத்தில் வந்து தமிழ்நாட்டு மாணவர்களின் மருத்துவ கனவிற்கு வேட்டு வைக்கக்கூடிய இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கண்டன முழக்கமிட்டார்கள். ஒன்றிய அரசு வந்து நீட் தேர்வை ரத்து செய்யும் வரை எங்களுடைய போராட்டம் வந்து நீடிக்கும், போராட்டம் தொடரும், நான் தொடர்ந்து பல கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தெரிவித்தாங்க.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.